Hello friends, welcome to our YouTube channel. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஈஷா தான் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கோயம்புத்தூரில் இருக்கிற ஈஷா ஆதியோகி சிலையை பார்க்க தான் வந்திருக்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் சிவனை பார்த்துட்டு ஸோ தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே கம்ப்ளீட்டாக எல்லாமே பார்த்துட்டு வரலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம் இப்போ காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறோம். இங்கேருந்து தான் பஸ் கிடைக்கும். இன்னும் டைம் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு தெம்பாக பேசலாம் வாங்க. ஆல்ரெடி நம்ம காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டை பற்றி நம்ம வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. ஸோ அந்த வீடியோவோட லிங்க் வந்து வீடியோவோட எண்டில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ நம்ம போக வேண்டிய ஃபோர்டீன் சி பஸ் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் பஸ் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ என்ன ஒன்று கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணணும். சப்போஸ் அந்த பஸ் போயிடுச்சுன்னா நெக்ஸ்ட் ஆஃப் அன் ஹவரில் உடனே பஸ் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் க்ரௌடாக இருந்துச்சுன்னா நம்ம வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் பஸ்ஸில் கூட போய்க்கலான்ட்டு அதுக்காக தான் வெயிட் பண்ணி ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஈஷாக்கு போகிறதுக்காக பஸ் ஏறியாச்சு. ஃபுல் ரஷ் ஃப்ரெண்ட்ஸ். பஸ்ஸில் வந்து பயங்கரமான க்ரௌடு ஃபுல்லாக ஏறிட்டாங்க. ஸோ எல்லாமே பிதுங்கின்னு தான் நின்றுட்டு போகிறாங்க. ஸோ அதனால் நான் உங்களுக்கு அவுட் சைட் மட்டும் வியூ காட்டுறேன். அப்படியே நம்ம போகிற ரூட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து கிளைமேட் வந்து அப்படியே ப்ளசண்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அப்படியே கூலாக இருக்குது. நம்மளுக்கு வந்து வெயில் அடிக்குது தெரியுது, ஆனால் வந்து நம்மளுக்கு அரௌண்டு வந்து டுவெண்ட்டி டூ டிகிரி செல்சியஸில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே சில்லுன்னு இருக்குது அந்த கிளைமேட்டை. அப்படியே ஒரு ஏதோ மலை பிரதேசத்தில் இருக்கிற மாதிரியே இருக்குது. அந்த அளவுக்கு கிளைமேட் இருக்குது. ஸோ நம்மளுக்கு அந்த அளவுக்கு வெயிலே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். வெயில் இருந்தாலுமே அப்படியே ப்ளசன்ட் கிளைமேட்டாக இருக்குது. ஒரு twenty two twenty four degree Celsius தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா சில்லுன்னு இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம யூடியூப் சேனலை விசிட் பண்ணுறது இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸு. ஓகே, நம்ம நம்ம சிவனை நோக்கி தான் போயின்னு இருக்கோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இயற்கை சூழல் மிகுந்த அற்புதமான இடம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதுக்குள்ளே போனாலே நம்மளையே அறியாமல் நம்மளுக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு வந்து இயற்கை சூழல், எழில் கொஞ்சம் அழகு. ஸோ அந்த அளவுக்கு இடம் வந்து மலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு எப்பயுமே வந்து ஒரு அருமை ரம்மியமான காற்று வீசிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அந்த இடத்துல. அது இல்லாமல் அங்கே இருக்கிற அந்த சிவனை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு வந்து அற்புதமான சிவன் சிலையை தான் அங்கே வடிச்சிருக்கிறாங்க. நம்ம பஸ் டிக்கெட் எடுத்தாச்சு. ரெண்டு பேருக்கு வந்து செவன்ட்டி எயிட் ருபீஸ் போட்டிருக்காங்க. இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இந்த டெம்பிள் வருது இல்லைங்களா, இந்த சிவன் டெம்பிள் பார்த்தீங்கன்னா இதை ஒரு ஹைலைட்டாக வச்சுக்கோங்க. இந்த கட்டில் தான் நம்ம உள்ளே போக போகிறோம். இதில் வளைஞ்சி நம்ம உள்ளே போனோம்னா நம்மளுக்கு ஃபுல்லாக தென்னந்தோப்பாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு இந்த மாதிரி தான் வரும் ஃபுல்லாக. இது வழியாக தான் நம்ம உள் ஈஷாவுக்கு போக போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். பாருங்களேன், நம்ம கோயம்புத்தூர் பொள்ளாச்சினாலே வந்து உங்களுக்கு தென்னந்தோப்பு தான் அதிகமாக தெரியும், ஃபேமஸ்ஸு.
அந்த மாதிரி இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்களா தென்னை மரத்தோப்பாகவே இருக்கும். ஸோ நான் பார்த்த எல்லாமே வந்து நிறைய தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, இல்லைன்னா இந்த பாக்கு மரம், இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது இந்த சைடு ஃபுல்லாகவே. நான் அதுதான் சரி உங்களுக்கும் காட்டலான்னு அப்படின்னு நான் வீடியோவில் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு தென்னந்தோப்பு போச்சு, உடனே அடுத்த தென்னந்தோப்பு வந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஆல்மோஸ்ட் ஃபாரஸ்ட் ஏரியாவுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செக் போஸ்ட் ஒன்று வரும், சோதனை சாவடி. இதை தாண்டின உடனே நம்ம ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸில் நம்ம உள்ளே வந்து போயிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இங்கேருந்தே வந்து ஃபாரஸ்ட் ஏரியா ஸ்டார்ட் ஆகுது. அதனால தான் இங்கே வந்து ஒரு சோதனை சாவடி வச்சுருக்கிறாங்க. நம்ம இதை கிராஸ் பண்ணி நம்ம உள்ளே போனாலே வந்து ஈஷாக்குள்ளே போயிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு த்ரீ கிலோமீட்டர் தான். இதெல்லாம் வந்து ஒரு டீப் ஃபாரஸ்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஈஷாவோட அந்த அழகான வியூ பாருங்களேன், ட்ரோனில் சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே ஈஷாக்கு போகிறதுக்கு முன்னாடி ஸோ ஈஷாவில் நம்மளுக்கு என்னென்ன இருக்குது உள்ளே பார்க்குறதுக்கு அப்படின்னு ஒரு சின்ன ஓவர் வியூ பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஈஷாக்குள்ளே போன உடனே நம்மளுக்கு அந்த சர்பநாக என்ட்ரன்ஸ் வருது இல்லைங்களா, அது வழியாக நம்ம உள்ளே போன உடனே அங்கே வந்து சூரியகுண்ட் சந்திரகுண்ட் ரெண்டு குளம் இருக்குது. இதில் வந்து பாதரசத்தாலான சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த சிவலிங்கத்தை நம்ம சுற்றி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க அதில் இறங்கி குளிக்கிறதுக்கு. நம்ம அந்த டுவெண்ட்டி ருபீஸ் இது பண்ணிட்டு அங்கே பண்ணால் அந்த அப்படியே ரொம்ப கு குளிர்ச்சியான தண்ணி வரும் ஃப்ரெண்ட்ஸ், ஃபால்ஸ் மாதிரி. ஸோ அதில் இறங்கி நம்ம உள்ளே குளித்து அந்த சிவனை வழிபட்டோம்னா நம்ம உடலில் இருக்கிற சூடு, மனசில் இருக்கிற சூடு, அது எல்லாமே வந்து மொத்தமாக அந்த இடத்தாண்ட வந்து குறைஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அது முடிச்சுட்டு நீங்கள் வந்து தியானலிங்கத்துக்கிட்ட போகலாம். பார்த்தீங்கன்னா அந்த தியானலிங்கத்துக்கிட்ட போனீங்கன்னா வந்து அப்படியே ஒரு டூம் ஷேப்பில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே போனீங்கன்னா ஒரு தியானமே என்னன்னு தெரியாதவங்க கூட அங்கே உள்ளே போனால் தியானம் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு அற்புதமான குகை மாதிரி அமைச்சிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே வந்து ஒரு பின் ட்ராப் சைலண்ட் கூட அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அது தியானலிங்கத்துக்குள்ளே இருக்கிற சிவனை. நம்ம உள்ளே போயிட்டு அந்த சிவனை நினச்சி ஒன்றும் இல்லை, நீங்கள் அவரே நீங்கள் பார்த்துட்டு அங்கே அமர்ந்தால் கூட உங்களுக்கு வந்து அந்த தியானம்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு கூட அந்த அளவுக்கு தியானம் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான இடம். அதுக்கப்புறம் உள்ளே அப்படியே போனீங்கன்னா லிங்க பைரவி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சிவனை பார்த்துட்டோம், சக்தியை பார்க்காம இருக்க முடியுமா? அங்கே வந்து லிங்க பைரவியை காட்சி தராங்க. ஸோ அங்கே பெண்கள் மட்டுமே தான் இருப்பாங்க, அவங்கள பாதுகாப்பாக. அங்கே போனீங்கன்னா ரொம்ப காமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பிளேஸு சுற்றி வந்து அமைதியாக இருக்கும். நீங்கள் பாட்டு அங்கே வந்து மந்திரங்கள் மட்டும் ஒலிச்சிட்டே இருக்கும் ஸ்பீக்கரில். நீங்கள் பாட்டுக்கு சைலண்ட்டாக அப்படியே நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஸோ அங்கே இருக்கிற பைரவி தேவியை நீங்கள் வணங்கிட்டு நீங்கள் அழகாக அப்படியே வெளியே வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது எந்த என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே போகிறதுன்னு கேட்டிங்க இல்லைங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது நான் காட்டுறேன் பாருங்களேன். இங்கே வந்து சர்பநாகம் என்ட்ரன்ஸ் ஒன்று வரும். இதோ இந்த இது இந்த என்ட்ரன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த என்ட்ரன்ஸில் நம்ம உள்ளே போனால் தான் அந்த தியான லிங்கத்தை, அதுக்கப்புறம் லிங்க பைரவி கோயில் எல்லாமே போக முடியும். ஸோ இந்த இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இது சர்பநாக என்ட்ரன்ஸ். இது வழியாக தான் நம்ம உள்ளே போக முடியும். ஸோ நம்ம இப்போ தான் உள்ளே வந்திருக்கோம் பஸ்ஸில். ஓகே, நம்ம பஸ்லேருந்து இறங்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் எல்லாமே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து உள்ளே வந்து மொபைல் not அலோடுன்றாங்க. ஸோ அங்கேயே ஸ்டே பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும் அலோட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம விசிட்டராக வந்தால் அலோடு இல்லைன்றாங்க.
ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ முதல்ல வந்து நம்ம பஸ் வந்து ஸ்பாட்டுக்கு வந்துச்சு. பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் ரன்னிங்கில் இருக்கிறாங்க. இந்த பஸ்ஸில் சீட்டு பிடிக்கிறதுக்கு இறங்க கூட விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு க்ரௌடு பஸ்ஸை வந்து சுற்றிக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஆதியோகி சிலையை பார்த்துட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் போகலாம்.
ஓ, நீ அப்படி வரியா?
இதுதான் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த என்ட்ரன்ஸு. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே ஒரு நம்மளை வரவேற்கிற இது ஈஷாவோட என்ட்ரன்ஸு சூப்பராக செஞ்சுருக்காங்க. அது வழியாக நம்ம வந்தோம்னா இது இதில் தான் நடந்து வரணும், ஸ்ட்ரைட் என்ட்ரன்ஸு. ஸோ இந்த இடம் எல்லாருக்கும் தெரியும். மகா சிவராத்திரி அப்போ தான் இங்கே தான் வந்து ஸ்டேஜ் போட்டு எல்லாமே இது பண்ணுவாங்க. நான் அந்த இது பழைய கிளிப் இருந்து எடுத்து காட்டுறேன் பாருங்களேன் ப்ரோக்ராம்.
இதோ இந்த அலை போல ஆட வேண்டும். ஒரே வானிலே, ஒரே மண்ணிலே, ஒரே வானிலே, ஒரே மண்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாம் வந்த ஃபோர்டீன் சி பஸ்ஸு. ஸோ இங்கே வந்து இறக்கி விட்ருவாங்க ஸ்டாப்பில். நாம் இங்கேருந்து இறங்கி மெல்ல அப்படியே நடந்து போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு ஆதியோகி சிவனை பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா கிளைமேட் வந்து கொஞ்சம் அப்படியே மாறிட்டே வருது, இருக்க இருக்க அப்படியே கருமேகம் சூழ்ந்துட்டு அப்படியே வருது. ஸோ அதுக்கப்புறம் ஹெவி ரெயின் ஸ்டார்ட் ஆச்சுன்னா நம்மளால் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பிளேஸுக்கு போக முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு இங்கே ஆதியோகி சிவனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கே போகலாம் ஃப்ரெண்ட்ஸு. பார்த்திங்கன்னா இதுதான் மாட்டு வண்டி. இங்கே யோகா ஈஷா யோகாவில் இங்கே இது வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இப்போ எந்த இடத்தானுமே வந்து இந்த மாதிரி மாட்டு வண்டியில் போகிற பழக்கமே எல்லாம் மாறிப்போச்சு. ஒரு வில்லேஜாக இருந்தால் கூட எல்லாருமே ஸ்கூட்டி எல்லாருமே வச்சுட்டு இருக்காங்க, எக்ஸல் வச்சுருக்காங்க, இல்லைன்னா கார் வச்சுருக்காங்க. யாருமே மாட்டு வண்டினே வச்சுன்னு இல்லை. எங்கன்னா வெளியே போகணுன்னா கூட மாட்டு வண்டி கிடையாது. எல்லாருமே சைக்கிள்லேருந்து ஸோ எல்லாமே வந்து இது வச்சுட்ருக்காங்க, வெஹிக்கிள் தான் வச்சுட்ருக்காங்க. யாருமே வந்து மாடு இருந்தாலுமே அந்த மாதிரி வண்டி போட்டு போகிறதே இல்லை. ஸோ அதனால் அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுன்னா இங்கே ஈஷா யோகாவுக்கு வந்தால் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இதெல்லாமே வந்து நம்மளோட நாட்டு மாடுகள் தான். அந்தளவுக்கு நல்லா வந்து அந்த கெப்பாசிட்டி இருக்குது, வெயிட் கெப்பாசிட்டி புல் பண்ணி இழுக்கிற அளவுக்கு. ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்ஸ் போயிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதோட ஒரு மூணு பார்த்துட்டு போவோம், இதோட நாலாவது போகுது. இந்த மாதிரி போயிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்தாண்ட. ஓகேங்களா? அப்படியே கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது சுற்றி. நம்ம அதுக்குள்ளே வந்து இங்கே ஆதியோகி சிவன் சிலையை பார்த்துட்டு கம்ப்ளீட்டாக இது பண்ணிட்டு நெக்ஸ்ட் இடத்துக்கு போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கிளைமேட் வந்து அப்படியே சில்லுன்னு இருக்குது, காற்று சூப்பராக வீசுது. ஸோ அடுத்த மாடு வந்து அடுத்த ஷிஃப்ட் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அங்கே வந்து டோக்கன் போட்டுட்டு எல்லாம் வந்து உக்காந்துட்டாங்கன்னா அவ்வளோதான், இங்கே வந்துடுவாங்க. பார்த்தீங்கன்னா இது நூற்றி பன்னிரெண்டு அடி உயரம் உள்ள இந்த சிலை ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஆதியோகியை அடையிறதுக்கு நமக்கு வந்து நூற்றி பன்னிரெண்டு வழி இருக்குதான். ஸோ அதை இதை அடிப்படையாக வச்சு தான் இந்த நூற்றி பன்னிரெண்டு அடி வந்து இந்த சிவன் சிலையை உருவாக்கியிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சிவனோட கண் பகுதியில் புறா ஒன்று உக்காந்து இருக்கு. ஒரே ஒரு புறா மட்டும் உக்காந்து இருக்கு, தெரியுதுங்களா? உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். ஸோ அந்த அளவுக்கு கரெக்டாக தெரியுதா என்னன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ கூட பறந்து போயிட்டு இப்போ வந்து உக்காந்து இருப்பாங்களே, கரெக்டாக ஒரே ஒரு புறா மட்டும்தான் இருக்குது. ஸோ அதோட கண்ணோட கருவிழின்றாங்க இல்லைங்களா, அந்த கருப்பு. ஸோ அந்த மாதிரி கரெக்டாக ஒரே ஒரு புறா மட்டும் வந்து உக்காந்து இருக்கு. ஸோ இந்த தூண் மாதிரி இருக்கு இல்லைங்களா, இதில் தான் வந்து நைட் வந்து லேசர் ஷோ காட்டுவாங்க. அதில் வந்து ஸ்பீக்கர் மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சும்மா சூப்பராக இருக்கும். சத்குரு சாரோட வாய்ஸில் சும்மா சூப்பராக வந்து அந்த ஆதியோகி மேலே அந்த லைட் படும்போது தான் ஸோ அவர் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறது அதெல்லாமே அவரோட ஸ்பீச்சு சூப்பராக இருக்கும். நைட் டைமில் தான் ஸ்டார்ட் ஆகும். கரெக்டாக செவன் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்றைக்கி என்ன அன்ஃபார்ச்சுனேட்டாக இன்றைக்கி நம்மளால் அவ்வளோ டைம் இருக்க முடியாது. நம்மளுக்கு வந்து ஜங்ஷனில் எயிட் ஓ கிளாக் ட்ரெயின் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம இங்கேருந்து குயிக்காக ரிட்டர்ன் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த எயிட் ஓ கிளாக் ட்ரெயின் விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் எனக்கு டென் தேர்ட்டி ஆகிடும் நெக்ஸ்ட்டு ட்ரெயின். ஸோ அதனால் வந்து நம்ம கொஞ்சம் இயர்லியராக கிளம்புற மாதிரி தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே வந்து ஒரு எல்இடி டிவி வச்சுருக்காங்க. இங்கே வந்து நம்ம ஈஷாக்கு வந்தால் என்னென்ன பார்க்க வேண்டிய இது இருக்குது. மும்மூர்த்திகள் சிலை இருக்குது, அப்புறம் நந்தி தேவரோட சிலை இருக்குது, அப்புறம் சர்பத்தோட சர்பம் சிலை இருக்குது, அப்புறம் தியானலிங்கம். ஸோ அங்கே தியானலிங்கம் உள்ளே போய் மண்டபத்தில் வந்து ஒரு இருபது நிமிஷம் நம்ம உக்காந்து தியானம் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் லிங்க பைரவி ஸ்தலம் இருக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வெள்ளிங்கிரி மலை. ஸோ இங்கே இருக்கிறதா இந்த வெள்ளிங்கிரியோட இது மேற்கு தொடர்ச்சி மலை. இதில் வந்து ஏழாவது மலையில தான் சிவன் வெள்ளிங்கிரி ஆண்டவர் இருக்கிறாரு. ஸோ அவர்கிட்ட இருந்து நமக்கு அழைப்பு வரும்போது நிச்சயம் நம்ம ஒரு நாள் வெள்ளிங்கிரி மலை ஏறிட்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்மளுக்கு அந்த கால நேரம் செட் ஆகலை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஈஷா சிவனை வணங்கிட்டு இங்கே வந்து இந்த திருநூறு கட்டி இருக்கு இல்லைங்களா, இதுக்குள்ள இதில் வந்து இந்த திருநூறு கட்டியை நம்ம தேய்ச்சி நம்ம நெத்தியில விபூதி ஆட்டம் வச்சுக்கலாம். அதுக்காக அங்கே திருநூறு கட்டி வச்சிருக்காங்க. இங்கே வந்து நம்ம உள்ள இருக்கிற லிங்கத்துக்கு வந்து நம்ம கையால் ஜலாபிஷேகம் பண்ணலாம். ஸோ அங்கே வந்து பே பண்ண ஒரு ஐம்பது ரூபான்னு நினைக்கிறேன். அங்கே வந்து நம்ம பே பண்ணி ஜலம் வாங்கி போய் அபிஷேகம் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த நூற்றி பன்னிரெண்டு அடி உயரமுள்ள மார்பளவு இருக்கிற இந்த ஆதியோகி சிலையை வந்து வலம் வரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து சூலாயுதமாக வச்சுருக்காங்க. சிவனுக்கு வந்து அவரோட ஆயுதமே சூலம் தான், திரிசூலம் தான். ஸோ அதை வந்து அப்படியே சு சுற்றி அவருக்கு பாதுகாப்பாக வச்சிருக்கிறாங்க. இப்போ சிவனோட முடி பார்த்தீங்களா, அது அப்படியே ஜடாமுடி இருக்கு இல்லைங்களா, வரி வரியா. ஸோ நல்லா அற்புதமாக இருக்குது. இந்த ஸ்டோனில் செஞ்சுருக்காங்க. இதெல்லாமே வந்து
இரும்பால செய்யப்பட்டது. அதனால வந்து கின்னஸ் ரெக்கார்டும் கொடுத்துருக்காங்க இந்த சிவனுக்கு.
நம்மளுக்கு இந்த பிளாக் கலராக இருக்கு இல்லைங்களா. ஸோ அதனால் நைட் நேரத்தில் ஸோ பல வண்ணங்களில் அந்த லேசர் லைட் அடிக்கும் போதோ அவ்வளோ அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் அந்த லைட் ஷோ. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நான் எப்படியும் மிஸ் பண்ணிட்டு நான் ட்ரெயினுக்கு போயே ஆகணும். என்னோடய சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்குது. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக அதுக்காகவே வரலாம். கண்டிப்பாக மகா சிவராத்திரி அப்போ வந்தோம்னா எல்லாமே பார்க்கலாம். ஸோ அப்போ வந்து சத்குருவோட ஸ்பீச்சு, ஸோ ஸ்பெஷல் கெஸ்ட் வந்திருப்பாங்க. ஸோ நிறைய என்டர்டெயின்மெண்ட் இருக்கும். ஸோ அப்போ லேசர் ஷோ எல்லாமே இருக்கும் கண்டிப்பாக. ஆல்மோஸ்ட் பிப்ரவரியில் வரும் மகா சிவராத்திரி. ஸோ நெக்ஸ்ட் டைம் வரும்போது நம்ம கண்டிப்பாக வரலாம் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே சிவனை பார்க்கறதுக்காக. அவரோட அழைப்பு நம்மளுக்கு கண்டிப்பாக கிடச்சிச்சின்னா நம்ம ரிட்டர்ன் வரலாம். அங்கே பார்த்தீங்களா, அந்த வெள்ளியங்கிரி மலையை தாண்டி அங்கே வந்து அப்படியே மழை பொழிஞ்சு வந்துட்டே இருக்கு. மெல்ல மெல்ல கருமேகங்கள் சூழ்ந்து அப்படியே வந்துடுச்சு. ஆல்மோஸ்ட் நம்ம இங்கே சிவனை வணங்கிட்டு ரிட்டர்ன் போகிறதுக்குள்ளே இங்கே மழை வந்து பிடிச்சிரும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, அப்படியே அந்த மிஸ்ட் மாதிரி வருது இல்லைங்களா, ரெயின் அப்படியே வந்துட்டே இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஏழு சித்தர்கள் இருக்காங்க இல்லைங்களா. நம்ம உடம்புல வந்து ஏழு சக்கரங்கள் இருக்குது. ஸோ அதை வந்து ஏழு சித்தரோட இதாக தான் காமிப்பாங்க, அந்த லைட் ஷோவில் காமிப்பாங்க. ஸோ அந்த ஏழு சித்தர்கள் வந்து இங்கே இருக்கிறாங்க. இதை வந்து லிங்க லிங்கத்தை வந்து நம்ம இங்கே வந்து நம்ம ஜலாபிஷேகம் பண்ணணும். அது எல்லாருமே வந்து ஜலாபிஷேகம் பண்ணாங்க. நாங்கள் ஜலாபிஷேகம் பண்ணியாச்சு. பண்ணிட்டு வந்து அங்கே தியானத்தில் எல்லாம் உக்காந்துருக்காங்க இல்லைங்களா, நாங்களும் உக்காந்துருக்கோம். சைலண்ட்டாக இருக்குது பிளேஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அப்படியே நீங்கள் அந்த சிவனை தரிசனம் பண்ணிக்கோங்க. எல்லாருமே பாருங்களேன், அவங்கள கையால் வந்து ஜலாபிஷேகம் பண்ணுவாங்க இங்கே சிவனுக்கு. ஸோ அந்த சித்தர்களும் இங்கே இருப்பாங்க. ஸோ இந்த இடத்தான வந்து நம்ம அமைதியாக தியானத்தில் உக்காந்தா நம்மளுக்கு அந்த தியான நிலை அடையிறதுக்கு உதவியாக இருக்கும்னுட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம். ஓகே, அப்படியே வாங்க. வெளியே வந்து மழை வெளியே பொழந்து கட்டுது. ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துடுச்சு. இங்கே தூறல் விழ ஆரம்பிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ், கிட்ட வந்துடுச்சு. ஸோ நம்ம அதுக்குள்ளவே முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போயிடலாம். அப்படி இல்லைன்னா வந்து இங்கே மாடில் போனாலுமே நனைஞ்சிருவோம் தான். ஓகே, பார்க்கலாம் வாங்க. தூறல் விழ ஆரம்பிச்சிச்சு. எல்லாருமே எல்லாம் ஒதுங்குறாங்க பார்த்தீங்களா. தூறல் விழுது, ஃபுல்லாக அந்த க்ளவுட் கிட்ட வந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த இடத்தாண்ட எப்போனாலும் அந்த கிளைமேட் சேஞ்சஸ் நிறைய இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இங்கே வந்து அந்த மலை அடிவாரன்றதுனால நம்மளுக்கு வந்து எப்போ சில்லுன்னு மழை வரும், காற்றடிக்கும், வெயில் அடிக்கும், அந்த மாதிரி தெரியவே தெரியாது. டக்கு டக்குன்னு அப்படியே கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா சுற்றி நம்மளுக்கு வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் மழை ரொட்டேட் ஆகிட்டு இருக்கும் இந்த இடத்தாண்ட. எல்லா பக்கமே வந்து மலை சூழ்ந்து நடுவில் இது ஈஷா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அற்புதமான இடம் தான். இங்கே வந்து சேவ் சாயில்னு வச்சுருக்காங்க இல்லைங்களா. இந்த இடம் வந்து இவங்க ஒரு இது விஷயம் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸு. என்னன்னா, நான் இந்த இது முடிச்சிடுறேன். இப்போ வந்து யோகா பண்ணிட்டு போகிறாங்க. இந்த இடத்தான வந்து சில்மிஷம் யாரும் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸு. அது
பழம் கிடைக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக போலீஸ் ஸ்டேஷனே இருக்குது ஈஷாவில். அதனால் வந்து நீங்கள் இந்த இடத்தாண்ட வந்து கொஞ்சம் வாழை சுருட்டின்னு தான் இருக்கணும். நீங்கள் சும்மா எதார்ச்சியாக பண்ணுறது கூட இங்கே சில்மிஷமாக ஆகிடும். அதனால் வந்து நீங்கள் பாட்டுக்கு வந்தீங்கன்னா உங்கள் வேலையை என்னவோ பார்த்துட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் நல்லது. பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து தியான லிங்கத்தை உள்ளே போனோம். அதுக்கு வந்து நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான சிவன் சிலை இருக்குது. ஸோ எல்லாமே அங்கே வந்து இங்கே நேராக இங்கே வந்து இங்கே லக்கேஜ் கவுண்டர் இருக்குது. ஸோ நம்ம அங்கே வந்து நம்ம லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு நம்மளோட மொபைல் எல்லாமே இங்கே கொடுத்துட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்களா மாடு நீங்கள் பார்த்தீங்கல்ல, ஸோ நிறைய மாடு வந்து ரொட்டீன் ரொட்டீனில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாடு இப்படி போகும், நாலு மாடு இப்படி வரும், ரொட்டீனில் இருக்குல்ல. ஸோ அதுக்கு வந்து ஒன் ஹவர் கழித்து நெக்ஸ்ட்டு ரெஸ்ட்டுக்காக அடுத்த செட் ஆஃப் மாடு இங்கே வந்து நிறைய கட்டி வச்சுருக்காங்க. அப்படியே மாற்றிட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே மாடே வந்து நாள் முழுக்க சுற்றாது. ஸோ எங்ககிட்ட வந்து நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட நாட்டு வகை வா மாடுகள் நிறைய இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளோட பேகு, மொபைல் எல்லாமே இங்கே லக்கேஜ் கவுண்டரில் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி நம்ம கொடுத்துட்டு தான் போனோம். கொடுத்துட்டு போயிடலாம் வாங்க.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பாஸ் பண்ணி இதை பார்த்துக்கோங்க. எந்தெந்த டைமுக்கு இங்கேருந்து பஸ் போகுது, அதே மாதிரி நம்மளுக்கு எந்தெந்த டைமுக்கு பஸ் இங்கே வரும்ன்ற டீட்டெயில், கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து இங்கே பேனரில் வச்சுருக்காங்க. அதை நான் அப்படியே உங்களுக்கு நான் எடுத்து வீடியோவாக எடுத்திருக்கேன். நீங்கள் அப்படியே வந்து வீடியோவை பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உள்ளே என்னென்ன பிளேசஸ் இருக்குது பார்க்கறதுக்கும் எல்லா டீட்டெயிலும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் சி பஸ் வருது இல்லைங்களா? ஸோ பஸ்ஸு அந்த டைமுக்கு தான் இங்கே இருக்கும். அப்படியே வரும்போது டக்கு டக்கு டக்குன்னு ஃபில் ஆகிடும். அதனால் பார்த்துக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாடு எடுத்துகிட்டு ரெண்டு மாடு கூட்டின்னு போயிட்டாங்க. இப்போ அடுத்த ரெண்டு மாடு டியூட்டிக்கு வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸு. ஸோ எங்ககிட்ட வந்து நிறைய ஹைப்ரிட்ஸ் இங்கே நாட்டு வகை மாடுகள் நிறைய இருக்கிறதுனால ஸோ அதை சேஞ்ச் பண்ணினே இருப்பாங்க ரொட்டேஷன். இங்கே இருக்கிற இது மாடெல்லாம் இது பண்ணுறாங்க இல்லைங்களா, இதெல்லாம் வந்து இங்கே பக்கத்து கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பாகவும் இவங்க கொடுக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம உள்ளே போன வந்து என்னென்ன இருக்குன்னுட்டு நம்ம இன்ட்ரடக்ஷன்லேயே நம்ம கொடுத்துட்டோம். உள்ளே போனால் லிங்க பைரவி இது இருக்குது. அப்புறம் நம்ம தியானம் பண்ணுறதுக்காக தியான லிங்கம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அங்கேயே வந்து பெரிய நந்தி சிலை இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சூரியகுண்டு, சந்திரகுண்டுன்னு ரெண்டு ரெண்டு குளம் இருக்குது. சூரியகுண்டில் வந்து ஆண்கள் மட்டும்தான் குளிப்பாங்க தனியாக. அதே மாதிரி சந்திரகுண்டுன்றதுல பெண்கள் மட்டும்தான் குளிப்பாங்க. ஸோ இந்த நாக சர்பம் இருக்கு இல்லைங்களா, இது வழியாக தான் நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் போகிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து இங்கேயே வந்து டூ டேஸ் ஸ்டே பண்ணுறதா இருந்தாலும் உள்ளே வந்து புக் பண்ணி ஸ்டே பண்ணுற அளவுக்கு ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ அந்த மாதிரி புக் பண்ணி ஸ்டே பண்ணுறவங்களுக்கு மட்டும் உள்ளே வந்து மொபைல் அலோவ் பண்ணுறாங்க யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அவங்க எல்லாமே வீடியோ எடுக்கலாம், பார்க்கலாம், அந்த அளவுக்கு அவங்களுக்கு மட்டும் அனுமதி இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ரெஸ்டாரண்ட்டில் நம்ம சாப்பிட்டு போயிடலாம். நைட்டு டைம் ஆயிடுச்சு. திடீர்னு இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்னாச்சுன்னு தெரியல, கூட்டம் கூட்டமாக ஆண்கள், பெண்கள், குழந்தைங்கன்னு எல்லாம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னு பார்க்கலாம். இப்போ ஏழு மணிக்கு வந்து லைட் ஷோ ஸ்டார்ட் ஆகுதான், அதுக்காக எல்லாம் கூட்டம் கூட்டமாக ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் வந்து நாங்கள் வந்து லைட் ஷோ நோக்கி ஓடாமல் பஸ்ஸை நோக்கி ஓடி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா நம்மளுக்கு எட்டு மணிக்கு கரெக்டாக ட்ரெயின் இருக்குது ஜங்ஷனில், நம்ம அதை போய் பிடிச்சே ஆகணும். நாம் வந்து லைட் ஷோவை நோக்கி ஓட ஆரம்பித்தோன்னா அங்கே வந்து ட்ரெயினை விட்டுடுவோம். அதனால் வந்து நம்ம லைட் ஷோ வந்து நெக்ஸ்ட் டைம் வந்தால் கண்டிப்பாக பார்க்கலாம். அதனால் நாங்கள் இப்படி பஸ் ஸ்டாண்டை நோக்கி அங்கே ஓடி வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வந்து என்ன சாப்பிட்டோம்னா தோசை சாப்பிட்டோம். ஸோ வந்து எப்படின்னா சாம்பார், சட்னி எல்லாமே வந்து ரொம்ப காரம் கம்மியாக மைல்டாக நல்லா அருமையாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் அங்கே ட்ரை பண்ணுறதா ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா வந்து சாத்வீகமான உணவுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, காரம் இல்லாமல் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஸோ நாங்கள் அங்கேருந்து ஃபோர்டீன் சி ஏறி நம்ம கிளம்பிட்டோம். உங்களுக்கு வந்து அந்த லைட் ஷோ இருக்குது இல்லைங்களா, ஸோ அந்த வந்து இப்போ அங்கே நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு ஆன்லைனில் இருக்குது. ஸோ அதோட கிளிப் எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். இந்த டைமில் வந்து கரெக்டாக ஸ்டார்ட் ஆகிட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பஸ்ஸில் ஏறி இப்போ கரெக்டாக நம்ம காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற நேரத்தில் இந்த நேரம் அங்கே லைட் ஷோ ஸ்டார்ட் ஆகிட்டுக்கும். அந்த வீடியோ இருந்தால் உங்களுக்கு லைட் ஷோ பார்த்துட்டிங்களா? நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து சிவராத்திரிக்கு வரும்போது கம்ப்ளீட்டாக நம்ம அது எல்லாமே கவர் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நம்ம டைம் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸு. ஓகே, ஜங்ஷன் வந்துட்டோம். நம்ம இங்கே வந்து ஆல்ரெடி நம்ம அங்கேயே சாப்பிட்டதுனால இப்போ டேரெக்டாக ஜங்ஷனில் ட்ரெயின் ஏறிட்டு நம்ம கிளம்பலாம் ஃப்ரெண்ட்ஸு. ஓகே, உள்ளே போய் டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம், இப்ப பாதியிலே போக வேண்டியதா இருக்கு. சரிங்க.
நிறைய பிளான் போட்டு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கோவை குற்றாலம் போகலாம், ஸோ அந்த சைடு வந்து அப்படியே வால்பாறை எல்லாமே போகலான்ட்டு நிறைய பிளான் போட்டு வந்துச்சு. ஆனால் வந்து டூ டேஸில் நிறைய கவர் பண்ண முடியல, அவ்வளோதான் கவர் பண்ண முடிஞ்சிச்சு. பர்சனல் ஒர்க்கும் இருந்ததுனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் கவர் பண்ண முடிஞ்சிச்சு. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம யூடியூப் சேனலை விசிட் பண்ணுறது இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். அந்த ஆல் இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் this video.
வட்டா மாமே.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.